ஹலோ நண்பா, வாங்க இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து எதுவுமே தேவையில்லை, வெறும் வெண்டைக்காய் வெங்காயம் எதுவுமே கூட ஒரு வெங்காயம் ஒரு மிளகா கூட தேவையில்லை. எவ்வளோ சூப்பராக செய்யலான்னு பார்க்கலாம் பாருங்கள், எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பருப்பு குழம்போட வச்சு சாப்பிடும்போது பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. இப்படி யாராவது செஞ்சு பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் எடுத்துக்கிறோம். பாருங்கள், இது பார்க்க இப்படி இருக்கும். நம்ம என்ன பண்ணணும், இதை தண்ணியில் ஒரு டைம் அப்படியே அலசி நம்ம வந்து ஒரு துணி இருந்தால், வேஸ்ட்டு துணி இருந்தால் அதில் தொடச்சிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் வளவளப்பு இருக்காது, இல்லைனா ரொம்ப வளவளப்பாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அலசிக்கிறோம். தொடச்சிக்கோங்க நல்லா. இந்த மாதிரி எல்லா காயும் தொடச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா காயும் நம்ம தொடச்சிக்கிறோம். நம்ம நமக்கு வளவளப்பு இருக்காது. இல்லைன்னா என்ன பண்ணணும்னா வளவளப்பாக இருக்கும். இந்த மாதிரி தொடச்சிக்கோங்க. ரைட், நம்ம எல்லாம் தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ வாங்க எப்படி வெட்டலான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒவ்வொன்றா வெட்டினா ரொம்ப லேட்டாகும் நண்பா. அதனால் என்ன பண்ணேன், நான் எல்லாத்தையுமே துண்டு துண்டாக வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன லேசாக வர மாதிரி கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வேகும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒவ்வொன்றா கட் பண்ணிங்கன்னா லேட் ஆகும். அதனால் நீங்கள் ரெண்டு ரெண்டாக மூணு மூணாக வச்சு கூட கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் நண்பா, அந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கோங்க. இப்படி கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஒவ்வொன்றா கட் பண்ணிங்கன்னா கை வலிக்க ஆரம்பிச்சிடும். இப்படி கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், டக் டக்குன்னு கட் பண்ணலாம். பாருங்கள், நாங்கள் டக் டக்குன்னு கட் பண்ணிடுறோம். பாருங்கள் நண்பா, கட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாம் கட் பண்ணியாச்சு. நம்ம பாருங்கள் பாருங்கள் எல்லாம் கட் பண்ணி ரெடியாக இருக்குது. பார்த்தீங்களா, எவ்வளோ சின்ன சின்னதாக கரெக்டாக கட் பண்ணியிருக்கோம், எல்லாம் ஒரே அளவு வர மாதிரி. பாருங்கள், இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கிறோம். முதல்ல பாருங்கள், அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்ம ரொம்ப அதிகம் எண்ணெய் வேணாம், ஓரளவு மீடியமாக ஊற்றுங்க. பாருங்கள், எண்ணெய் ஊற்றிக்கிறோம். பாருங்கள், எண்ணெய் கொதிக்குது, நல்லாவே தெரியுது பாருங்கள், எண்ணெய் கொதிக்குது நல்லா. எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்குது நண்பா, அதனால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கிறோம் எண்ணெயை. பாருங்கள் நண்பா, இந்த அளவு எண்ணெய் ஊற்றினா போதும், ரொம்ப அதிகமாக வேண்டாம். கடுகு போட்டுக்கோங்க, போதுமான அளவு கடுகு. பாருங்கள், கடுகு வேறு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு நல்லா. பாருங்கள், நல்லா வெடிக்குது. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், கடலப்பருப்பு தனியாக அதிலே போட்டுக்கிறோம். பாருங்கள், கடலப்பருப்பு ஆட் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா கொதிக்குது. அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சமாக, ரொம்ப அதிகமாக வேணாம் நம்ம, கொஞ்சமாக போட்டால் போதும். பாருங்கள், நல்லா எண்ணெய் கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்கள், நல்லா கொதிக்குது. அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெண்டைக்காயை எடுத்து போட்டுக்கிறோம். கழுவ வேண்டாம் நம்ம, ஆல்ரெடி நம்ம கழுவி தான் தொடச்சி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதனால் அதை அப்படியே போட்டுக்கலாம். பாருங்கள், அதிலே நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா மிக்சிங் ஆகிற மாதிரி, எண்ணெயும் கடலைப்பருப்பு நல்லா மிக்சிங் ஆகிற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்சிங் பண்ணி விட்றோம். கொஞ்சம் அடுப்பு மட்டும் கொஞ்சம் வேகமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு போதுமான அளவு உப்பு. உப்பு பாருங்கள், ரொம்ப அதிகமாக வேண்டாம், போதுமான அளவு போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் லைட்டாக மிளகாத்தூள், உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போடுங்க. ரொம்ப அதிகமாக போடாதீங்க. அவ்வளோதான் நண்பா. இதுக்கு நமக்கு தேவையான அளவு இது மட்டும்தான், மற்ற எதுவும் தேவையில்லை உங்களுக்கு. இது மட்டும் இருந்தால் போதும். நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா பரட்டி விடுங்க. ஒரு சொட்டு தண்ணி தேவையில்லை நண்பா, இப்படியே போதும். நீங்கள் தண்ணியே ஊற்ற தேவையில்ல. பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றவே கூடாது நம்ம. லைட்டாக மேலாக கொஞ்சம் ஓரளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இதுக்கோசம்னா அந்த காய் அந்த எண்ணெயிலே ஸ்ப்ரே ஆகி வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. வாங்க மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஓரளவு நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன போகிறோம் நம்ம பாருங்கள், நல்லா ஓரளவு சுண்டிடுச்சு. தண்ணியே ஊற்றலை. பாருங்கள், இந்த அளவு வெந்து வெந்துருச்சு. பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் வேகணும், அதனால் மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த அளவு வெந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், இந்த அளவு நீங்கள் அவ்வளோ எவ்வளோ தூரம் போட்டிங்களோ அந்த அளவு பாருங்கள் எண்ணெய் இழுத்துருச்சு. அந்த அளவு பாருங்கள் நல்லா சுண்டிருச்சு. இந்த மாதிரி நான் பண்ணிங்கன்னா குழந்தைங்க சாப்பிடாதீங்க, யாரும் வெண்டைக்காய் பிடிக்காதுன்னு சொன்னீங்க யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ சுவையாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோ சுட சுட ரெடி ஆயிடுச்சு. வாங்க இது எப்படின்னு சாப்பிட்டு பார்க்கலாம். வாங்க நண்பா பார்க்கலாம். ஓகே பாருங்கள், சுட சுட சாப்பாடு ப்ளஸ் அதோட பருப்பு குழம்பு நம்ம வச்சுருக்கோம். பாருங்கள், பருப்பு குழம்பு பார்த்தீங்களா. அதுக்கு சைடிஷாக தான் வெண்டைக்காய் பொரியல். இது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, பாய்.